Hi friends, welcome to Yashikar. இது உண்மையாகவே ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான். லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு லாஸ்ட் வீடியோவில் தான் அப் அப்டேட் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சீதாராமன் சீரியலோட லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டோட அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்பவே வருத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவை இப்படி ஒரு அப்டேட் கொடுப்பேன் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட ஜீல ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின சீதாராமன் சீரியலோட season two வரப்போகுது. நம்மளோட ஜெய் அண்ட் பிரியா ரெண்டு பேர் தான் பேர் பண்ணி நடிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. ஆனால் சீதாராமன் season two வர்றது வந்து கன்ஃபார்ம். எனக்கு தெரிஞ்ச காஸ்டிங் எல்லாமே ஓவரால் அப்படி அப்படியே தான் இருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. ஆனால் என்னென்னா புது ஸ்டோரியோட வருவாங்க. மெயின் கரு ஒரு ஸ்டோரி இருக்கும் இல்லையா, அந்த ஒரு புது ஸ்டோரி இருக்கும். என்ன ஸ்டோரி பேஸோட மறுபடியும் என்ட்ரி வரப்போகிறாங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் இது ரசிகர்களுக்கு ரொம்பவே ஒரு பெரிய இன்பதிர்ச்சி தான். ஏன்னா சீசன் ஒன்று முடிஞ்ச கையோடவே season two வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. மேபி ஷூட்டிங் ஸ்டார்ட் கூட ஆயிருக்கலாம். இந்த டைமிங்லேயே அந்த serial ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னு தெரியலை. ஆனால் சீதாராமன் சீரியலோட season two வருது அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம். அந்த ஒரு அப்டேட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிடச்சிது. சரி ஓகே, உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சீதாராமன் serial முடியுது அப்படின்னு ஃபீல் பண்ண ரசிகர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீதாராமன் சீரியலில் இவங்களே பேரா நடித்தா நல்லா இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் எத்தனை பேர்? கண்டிப்பாக இவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி சீதாராமன் season two என்ன டைமிங் வந்து லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பதிலை கமெண்ட்ல சொல்லுங்கள்.